முதலாவதாக பேச வருகிறார் மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
ஓகேவா?
2 நிமிஷம். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற எங்கள் உயிருக்கு நிகரான தாய் தமிழுக்கும், தமிழுக்கு நிகரான எங்களுயிர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும், அனைத்து உயிர்களுக்குமான வானத்துக்கும் பூமிக்கும் அரசியல் களத்தில் எளிதானதை செய்து மக்களை ஏமாற்றாமல் சரியானதை செய்ய காத்திருக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் 2ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகள் அவருடைய பிறந்த நாள். இந்திய ஒன்றியம் அடிமைப்பட்டு கிடக்கின்ற போது அந்த காலகட்டத்திலே ஆங்கிலேயன் கேட்கிறான், காந்தி அவர்களே, உங்களுக்கு மது ஒழிப்பு வேண்டுமா முதலில் அல்லது சுதந்திரம் வேண்டுமா என்று. அப்ப அண்ணல் காந்தி அவர்கள் சொல்கிறார், நிறைந்த மது போதையில் இருப்பவனுக்கு சுதந்திரத்தோட அருமை தெரியாது, ஆகையினால் முதலில் மது ஒழிப்பை கொடுங்கள் என்கிறார். மது ஒழிப்புக்கு எதிராக இருந்த அண்ணல் காந்தி அவர்களுக்கு இன்று அகவே நாள். அண்ணல் காந்தி அவர்களுக்கு புகழ் வணக்கம். நமது தாத்தா பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் அலுவலகத்தை விட்டு வெளியே வருகிறார். அப்பொழுது ஒரு பெண் கை குழந்தையுடன் வந்து, ஐயா என் கணவனை காப்பாற்றுங்கள், என் கணவனை காப்பாற்றுங்கள் என்று கதறுகிறாள். ஐயா கேட்கிறாங்க, ஏமா அழுகிற அப்படின்னு. என் கணவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா, நீங்க தான் காப்பாத்தணும். போலீஸ் பிடிச்சிட்டு போயிருந்துட்டு உன் மகன் உன் கணவன் என்னமா செஞ்சான் அப்படிங்கிறப்ப ஒண்ணுமே செய்யல. கை குழந்தை வச்சிருக்க பொய் பேசாது, ஒண்ணுமே செய்யாம எப்படி காவலர் உன்னை உன் கணவனை பிடிப்பாங்கன்னு கேட்கும்போது, என் கணவன் சாராயம் வித்தாயா, அதனால பிடிச்சிட்டு போங்க ஐயா, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு கெஞ்சிரான். அதுக்கு நமது தாத்தா காமராசர் என்ன சொன்னா தெரியுமா? இவ்வளவு போ சொல்லுங்க, இவ்வளவு உடனே போ சொல்லுங்க, கொலை பண்றவனை கூட மன்னிச்சிடலாம், அவனால அந்த குடும்பம் தான் நாசமா போகும், ஆனா சாராயம் விற்கிறவன ஒருபோதும் மன்னிக்க கூடாது, ஏன்னா அவனால அந்த நாடு வீடு அனைத்தும் நாசமா போனாரு.
அந்த தாத்தா சொன்னது மாதிரி நடக்குதா? பல படிப்பங்களை திறந்து பள்ளிக்கூடங்களை திறந்து என் தாத்தா கர்ம வீர காமராசர் படிக்க வச்சாயா. அதுக்கப்புறம் காமராசுக்கு அப்புறம் முதலமைச்சர் ஆயிட்டார் ஐயா கருணாநிதி அவர்கள். அப்ப அறையில காமராசர் ஐயா ஏங்க ஏங்க அழுதுகிட்டு இருக்காரு. அப்ப சோ போய் கேட்கிறாரு, என்ன காமராசு இப்படி இவ்வளவு வருந்த பெற்று அழுகுறீங்களே, உங்க அம்மா இறந்தது கூட அழாத நீங்க எப்படியா அழுகுறீங்கன்னு கேட்கும் போது, இவ்வளவு அழுகைக்கான காரணம் என்னன்னு கேட்கும் போது, சாராய கடை திறந்து விட்டாயா அந்த கருணாநிதி, இதுக்காயா நம்ம வெள்ளைக்காரன் அடி வாங்கி உத வாங்கி சுதந்திரம் பெற்று தந்தோன்னு அவ்வளவு கண்ணீர் விட்டு அழுதுருக்கார். ஒருவரை பத்தி போகும்போது இன்னொருவரை இகழ வேண்டாம், அதனால கருணாநிதி விருது அப்படியே விட்டுருவோம். இப்ப கருணாநிதியை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இப்ப இல்லை. நம்ம வந்து இப்ப பெருந்தலைவருக்கு புகழ் விழான்னு நிகழ்வு நடத்துறோம், அதனால அவரை புகழ்வோம். ஒரு தடவை மேடையில பெருந்தலைவர் காமராசரை பேசிக்கிட்டே இருக்காங்க, புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போதைக்கு வந்து ஒரு ஆள் வந்து புகழ்ந்து பேசும்போது, ஐயா சட்டையை பிடிச்சி வாயா, என்ன புகழ்ந்து பேசாத, நான் ஒரு தனி மனிதன், ஆனா கக்கனை பேசு, ஏன்னா அவன் குடும்பத்துல இருந்துட்டு அவளை நேர்மையா இருக்கான்னு சொல்லியிருக்காரு. அதனால என் பாட்டனுக்கு புகழ் வணக்கம் வைக்கும் போது அவரோட சக பயணித்த சக மனிதருக்கும் புகழ் வணக்கணும். நேர்மை என்றால் கக்கன், கக்கன் என்றால் நேர்மை. கக்கனுடைய தம்பி காவல்துறையில தேர்வாகிறாரு. அப்ப வாழ்த்து பெற அண்ணன்ட்ட வர்றாரு. அண்ணன் வாழ்த்தாம என்ன சொல்றாருன்னா, உடனே அவருடைய உயர் அதிகாரிக்கு அழைச்சு, ஐயா விஸ்வநாதனை எதுக்கு காவல்துறையில தேர்வு செஞ்சீங்கன்னு கேட்கிறாரு. ஐயா அவனுடைய உடல் தகுதி எழுத்து தன்மையை பத்தி தேர்வு செஞ்சேன்னா அதிகாரி சொல்றாரு, இல்ல விஸ்வநாதனுடைய இடது கையில சுண்டு விரல் வளைஞ்சிருக்கும், மோதிர விரலும் வளைஞ்சிருக்கும், இந்த ரெண்டு விரல் வளைஞ்சிருந்தா துவக்கெடுத்து அவனால இப்படி சுட முடியாது, அதனால அவனுடைய பணியை விடுவித்திருங்கன்னு இருக்காரு. நேர்மையால. நமது தாத்தா தண்ணி குழாய் வீட்டுக்குள்ள போட்டதுக்கு எடுக்க சொல்லிட்டாரு. இப்படி முதலமைச்சர் அம்மாவுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி குழாய் போட்டா எல்லாரும் போடுவான்ட்டு. அப்படிப்பட்ட ஆக பெரும் தலைவர்கள் பெற்றிருக்க நாம அவர்கள் வழியே பின்பற்றணும், அவர்கள் வழியே பயணப்படணும் என்பதே நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் அவர்களின் தம்பியின் தலையாய நோக்கம். நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சிவ ஞான தேசிகன்.